அதிகாரிகளை அவமதித்த அர்ச்சுனா, அதிகாரமுடையவர்கள் வேடிக்கை பார்த்ததாக குற்றச்சாட்டு. மஹிந்தவின் பாதுகாப்புக்கான செலவு, காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு. கனடாவிலிருந்து இலங்கை வந்த மர்ம பார்சல், தமிழர் பகுதியில் ஒருவர் கைது. வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையிடும் கும்பல், வவுனியாவில் சிக்கிய இருவர். பதவி விலகினார் சபாநாயகர், தடுமாறுகிறதா அனுர ஆட்சி? விரைவில் பதவி விலகும் சுமந்திரன்.
யாழில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அதிகாரிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவமதித்த போது கட்டுப்படுத்த வேண்டியவர்கள் சபையில் வேடிக்கை பார்த்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற முதலாவது அபிவிருத்தி கலந்துரையாடலின் போது இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் இம்முறை நாடாளுமன்றம் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அதிகாரிகளை விழித்த வார்த்தைகள் சபை ஒழுங்கு கூட்டம் ஒழுங்குக்கு முரணாக இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதாவது நகர அபிவிருத்தி தொடர்பான விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வருகை தந்த துறை சார்ந்த பெண் உயர் அதிகாரி ஒருவரை, ஆன்டி உங்கள் முகம் வியர்க்கிறது, உங்களுக்கு திட்டமிடல் என்றால் என்ன என தெரியுமா என கேட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கம் முத்து என அடிக்கடி கூறியதுடன் அவரின் கல்வி தகமை தொடர்பிலும் கேள்வி எழுப்பியுள்ளார். மாகாண அதிகாரி ஒருவரை படையப்பா படம் பார்த்தீர்களா? 10 மில்லியனை 10 நாளில் எப்படி செலவழிப்பீர்கள்? அடிக்கடி குறுக்கிட்டு கேள்விகளை தொடுத்துள்ளார். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் திட்டங்களை வகுக்கும் போது உங்கள் கல்வி அறிவு போதாது என அதிகாரிகளை விமர்சித்ததுடன் அவ்வாறு தேவைப்பட்டால் என்னிடம் வாருங்கள் கற்றுத்தருகின்றேன் என சாடியுள்ளார். இந்த நிலையில் அமைச்சர் சந்திரசேகரன், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் மாவட்டத்து பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் நாடாளுமன்ற உறுப்பினரை கட்டுப்படுத்தாது வேடிக்கை பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை உத்தியோகத்தர்களுக்காக வருடாந்தம் சுமார் 1100 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டு வருவதாகவும் அதில் மூன்றில் ஒரு பகுதியான 326 மில்லியன் ரூபாய் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்காக செலவிடப்படுவதாகவும் காவல்துறை தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதன் மூலம் அவரின் பாதுகாப்பிற்காக எவ்வித சமரசமும் ஏற்படவில்லை எனவும் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவிலிருந்து கொள்கலன் ஒன்றில் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பார்சலில் கஞ்சா அடங்கிய 20 டின்களை இலங்கை சுங்க அதிகார சபை மீட்டுள்ளது. கடந்த 4ஆம் தேதி கப்பலில் வந்துள்ள கொள்கலன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சுங்க அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த டின்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்க ஊடக செயலாளர் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சிவலி அருக்குடு தெரிவித்துள்ளார். இந்த கஞ்சா கையிருப்பு வவுனியா மற்றும் களுத்துறை முகவரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. களுத்துறை தெற்கு பகுதியில் உள்ள ஒருவருக்கு வந்த பார்சல் ஒன்றின் 8 டின்களில் 5324 எடையுடைய கஞ்சா இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவைச் சேர்ந்தவருக்கு வந்த பார்சலில் 1755 கிராம் எடையுடைய
போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கை தெரிவிக்கின்றது. இதன் சந்தை மதிப்பு தனித்தனியாக 31,994,000 மற்றும் 10,530,000 ரூபாவாகும். அத்துடன் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் கையிருப்பு மேலதிக விசாரணை மற்றும் தேவையான சட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் வவுனியா மாகரம்பைக்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்.
வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையில் ஈடுபட்ட குழுவினைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது கெட்டன் பகுதியைச் சேர்ந்த 45 வயது நபரும் மன்னார் வங்காளை பகுதியைச் சேர்ந்த 47 வயது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் குழு ஒன்று செயற்பட்டு வருகின்றது. அதுபோல வடக்கிலும் அவ்வாறான குழு ஒன்று செயற்பட்டு வந்துள்ளது. அந்த குழுவால் வவுனியா நகர பகுதியிலிருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே விழுத்திவிட்டு அந்த முச்சக்கர வண்டியை கடத்திச் சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இது தொடர்பான விசாரணையை முன்னெடுத்துள்ள நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வர்ணப்பூச்சு பூசி வாகன இலக்க தகடு மாற்றப்பட்டு விற்பனை செய்ததை தெரிய வந்ததை அடுத்து குறித்த முச்சக்கர வண்டி மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் வடக்கில் இடம்பெற்ற மேலும் சில குற்றச்செயல்களுடன் தொடர்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது.
வவுனியா உளுக்குளம் பகுதியில் வைத்து முச்சக்கர வண்டி சாரதியொருவருக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு அவரது 1.25 பவுன் மோதிரத்தை திருடிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. மேலும் மன்னார் அடம்பன் பகுதியில் ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து 1.25 பவுன் மோதிரத்தை திருடிச் சென்றமை மற்றும் மல்லாவி பகுதியில் டிப்பர் சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து 2 பவுன் சங்கிலியை திருடிச் சென்றமை என்பனவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து திருடப்பட்ட நகைகள் விற்கப்பட்ட இடத்தில் உருவாக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதுடன் கைதான இரு நபர்களிடமிருந்தும் முச்சக்கர வண்டி மற்றும் 4.5 பவுன் நகை என்பன மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் கைது செய்யப்பட்ட இருவரிடமும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை எழுந்ததை அடுத்து சபாநாயகர் அசோக் ரன்வல தனது பதவியிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை அவர் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக என்னுடைய கல்வி அறிவு சம்பந்தமாக வாத விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. நான் எந்த இடத்திலும் பொய்யான தகவலை வழங்கவில்லை. ஆனால் அந்த கல்வி தகமை உறுதி செய்யக்கூடிய ஆவணங்கள் என்னிடம் இல்லை. அதனை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் இருந்தே பெற வேண்டியுள்ளது. எனவே அது இப்போதைக்கு கடினமான விடயம். எனக்கு பேராசிரியர் பட்டம் தந்த ஜப்பான் வசேதா பல்கலைக்கழகத்தோடு இணைந்த ஆவணங்களை என்னால் முன்வைக்க முடியும். அதனை நான் விரைவில் முன்வைப்பேன். ஆனால் தற்போது எழுந்துள்ள நிலைமைகளை கருத்தில் கொண்டு எங்கள் மீது நம்பிக்கை வைத்த மக்கள் நிர்கதிக்கு உள்ளாகாமல் இருக்க நான் ஏற்றுள்ள சபாநாயகர் பதவியை பதவி விலகல் செய்ய முடிவு செய்துள்ளேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமந்திரன் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து விலகுவார் என தமிழரசு கட்சியின் உறுப்பினர் அன்பின் செல்வேஸ் தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்குகளை பெற தவறிய சுமந்திரன் தமிழரசு கட்சியின் எந்தவொரு பதவியையும் வைக்க மாட்டார் என கூறியுள்ளார். அத்துடன் தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள் அடுத்த தேர்தல்களிலும் போட்டியிடக்கூடாது என சுமந்திரன் கூறியிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுமந்திரன் கூறியதை உறுதியாக கடைபிடிக்கக்கூடியவர் எனவும் செல்வேஸ் தெரிவித்துள்ளார்.